நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க ஐயா ஒரு துக்ககரமான ஒரு நேரத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக நம்முடைய கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஊர் எல்லாமே ஒரு விவசாயம் சார்ந்த மக்கள் வந்து கிராமத்து தோட்டத்தில் இருந்து காலம் காலமாக வேலை செய்கிறாங்க இருபத்தொன்போதாம் தேதி அதிகாலையில் இங்கே தெய்வசீகாமணி ஐயா அவர்கள் அவர்களுடைய துணைவியார் மகன் மூன்று பேரும் மிக கொடூரமாக வெட்டப்பட்டு அதிகாலையில் உயிரிழந்திருக்கிறாங்க இன்னைக்கு அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காக எல்லாம் இங்க வந்திருக்கிறோம் நம்முடைய கட்சி தலைவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் இங்கே வந்து குடும்பத்தை பார்த்து குறிப்பாக இன்னைக்கு தெய்வசிகாமணி ஐயாவுன்னுடைய மருமகள் அவங்க அவங்கள பார்த்து குழந்தைகள் பேர குழந்தைகளை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் நிறைய கேள்விகள் நிறைய வழிகள் இருந்தாலும் கூட இந்த ஒரு விஷயத்து விஷயத்துல நாங்கள் எல்லோரும் தமிழக காவல்துறையோடு இருக்கின்றோம் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மிக கடுமையாக இந்த கேஸ கையில் எடுத்திருக்கிறாங்க இதை கிராக் பண்ணியே ஆகணும்னு ஒரு வேகத்தை காட்டுறாங்க பதினான்குக்கு மேற்பட்ட தனிப்படைகள் அமைத்திருக்கிறாங்க இன்னைக்கு ஒரு வாரம் முடிய போகுது முழுமையாக நாம் அதை பண்ணி ஆகணும்னு இருக்கிறாங்க ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றோம் அதில் உடனடியாக அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு கடிதம் எழுதுகிறோம் தமிழக காவல்துறை விரைந்து செய்தாலும் கூட ஒரு கிரைம் ஃபைட்டிங் யூனிட் டெிகேட்டடாக இந்திய அளவில் நிறைய குற்றவாளிகளை கரெக்டாக பிடிக்கக்கூடிய அதிகாரி அனுப்பி ஒரு ஸ்பெஷல் கேஸாக எடுத்து தமிழக காவல்துறையோடு இணைந்து சிபிஐ இந்த கேஸை கையில் எடுத்து கிராக் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய இன்னைக்கு ஆர்கியூமெண்ட் நாங்கள் அதை வைக்க போகிறோம் அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் இன்றைக்கி சிபிஐ வந்து தமிழகத்திற்குள்ளே வருவதற்கான அனுமதி இல்லை அதற்கான ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் தமிழக அரசு வித்ரா பண்ணியிருக்காங்க அது அரசியல் காரணங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எங்களுடைய கோரிக்கையை முதலமைச்சர் அவர்களும் சாய்க்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் காரணம் கொங்கு பகுதி இது ஒன்று ஒரு முறையல்ல இரண்டு முறையல்ல தொடர்ந்து நடக்க ஆரம்பித்திருக்கிறது ஏற்கனவே பார்த்தோம் டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அது தோட்டத்துக்குள்ளே குடிக்காதீங்கன்னு சொன்ன இடத்துல வெட்டி அங்கேயும் இரண்டு மூன்று உயிர்கள் எடுத்துட்டாங்க எல்லா சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க இன்னைக்கு ஆங்காங்கே சின்ன சின்ன விஷயம் நடக்கும் பொழுது பெருசாக நமக்கு தெரியறது இல்லை ஆனால் இன்னைக்கு மூன்று பேர் குடும்பத்துக்குள்ள புகுந்து கண்டம் துண்டமாக வெட்டி இருக்கிறாங்க அவங்க செஞ்ச ஒரே தப்பு அவங்க சாலையில் அவங்க இடத்துல அவங்க தூங்குறாங்க அதனால் இது முதலும் முடிவுமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் போதை கலாச்சாரம் ட்ரக்ஸ் சமூக வலைதளத்தில் ஆக்ரோஷமான ஆபாசமான பதிவுகள் வீடியோக்கள் இதெல்லாம் ஒரு தலைமுறை பார்த்து வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் குறிப்பாக அந்த தலைமுறையினுடைய கையில் ஆயுதம் போகும் பொழுது என்ன ஆகும் என்பதற்கான விளைவு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதுவும் அறிவாள் கலாச்சாரமே இல்லாத கொங்கு பகுதியில் இன்றைக்கி அதிகமாக இருக்கு இதெல்லாம் அதனால் நாங்கள் எல்லோரும் இந்த நேரத்தில் குடும்பத்தோடு இருக்கின்றோம் குடும்பத்தோடு நிற்கிறோம் மத்திய அரசுக்கு உள்துறை அமைச்சருக்கு சிபிஐ என்குவரி கேட்டு எழுத போகிறோம் அவர்கள் இசைவு கொடுத்தாலும் கூட தமிழக அரசு இசைவு கொடுக்கணும் அதனால் அது கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டு சிபிஐ என்குவரி நாங்கள் அது ஒரு ரூட் எடுத்தாலும் கூட அதற்கு நேரமாக இன்றைக்கி நம்ம கோர்ட்டுக்கு போகலாம் சிபிஐ என்கொயரி கேட்டு ஒரு கேஸ் போடலாம் அது ஒரு வாரம் ரெண்டு வாரம் மூணு வாரம் கிடச்சி தீர்ப்பு வரும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முதலமைச்சரும் புரிந்து கொள்ள வேண்டும் சில வழக்குகளுக்கு சிபிஐ பொறுத்தவரை அவங்க எஃபிஷியண்ட்டாக இருப்பாங்கிறத முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும் நாம் ஒரு ஊழல் வழக்கை பற்றியோ வேற ஏதோ பேசல ஒரு கிரைம் கேஸை பற்றி பேசுகிறோம் தமிழக காவல்துறையின் மீது முழு நம்பிக்கை உள்ள இன்ஸ்பெக்டர் அம்மா இருந்தாங்க மேடம் இருந்தாங்க எல்லாம் மிக கடுமையாக பண்ணி செய்கிறாங்க அதில் எந்த கருத்தில் இருந்தும் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும் ஏன்னா இந்த மக்கள் பிரச்சனை மக்கள் அது ஒரு லெவலுக்கு மேலே அரசின் மீது மரியாதையை விட்டுருவாங்க இதே மாதிரி போச்சுன்னா மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது மரியாதை போயிடும் ஆனால் ஜனநாயகத்தினுடைய முதல் வேலையே ஆட்சியில் இருப்பவர்கள் மக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் இதுதான் ஒரு முதலமைச்சரோ பிரதமரோ அமைச்சர்களோ அவங்களுடைய முதல் வேலை இன்னைக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போயிடும் கேள்விக்குரிய ஆயிரம் அதனால் இந்த விஷயத்தில் இன்னைக்கு கடிதம் எழுதுறோம் இது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தனியாக ஒரு கடிதம் எழுதுகிறோம் இசைவு கொடுங்க வேகமாக சிபிஐ வரட்டும் இந்த வழக்கை விசாரித்து தமிழக காவல்துறையோடு இணைந்து குற்றவாளியை கண்டுபிடிப்பது ஒன்று இரண்டாவது குற்றவாளி கொடுக்கக்கூடிய தண்டனை இதுவரை இந்தியாவில் இது போன்ற ஒரு தண்டனை கிடைக்காத அளவுக்கு விரைவு இருக்கணும் வேகம் இருக்கணும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஷீட் போட்டிருக்கணும் ஸ்பெஷல் கோர்ட்டு கொண்டு வரணும் அதில் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது யாராவது ஆயுதத்தை தூக்குறேன் அப்படின்னா எல்லோருக்கும் முதலும் முடிவுமாக அந்த தண்டனை இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தும் கூட அதனால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நீங்களாக இருக்கிறீங்க நீங்கள் கவர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க முதல் நாளில் இருந்த காலத்தில் இருக்க அந்த அந்த தாயினுடைய வழி உங்களுக்கு தெரியும் குடும்பத்தினுடைய வழி தெரியும் நீங்களும் இந்த விஷயத்தில் எங்களோட உறுதுணையாக இருக்கணும் நீங்களும் ஸ்டோரி செலுத்தணும் நீங்களும் பேசணும் நீங்களும் எங்களுடைய வாதம் சரி என்று நீங்களும் சொல்லணும் அப்படி பொழுது நிச்சயமாக இவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் நியாயம் பொழுது நமக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வரும் இது வந்து உங்கள்கிட்ட தெரியப்படுத்துவதற்காக இன்றைக்கி இந்த வந்திருக்கோம் வந்திருக்கும் எல்லாம் கூட இருக்கும் எல்லா அரசியல் கட்சி ஆளும் கட்சி எதிர்கட்சி பொறுத்தவரை எல்லாரும் கூட இருக்கிறாங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்கள் இதற்கு முன்பு இருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க இந்நாள் அமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க எல்லோரும் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க அதனால் இது எல்லோரும் சேர்ந்து இதற்கான ஒரு தீர்வை கொடுக்கணும் அதே நேரத்தில் போதை கலாச்சாரம் கை வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு எத்தனை நாள் நம்ம போதை கலாச்சாரம்னு பேசுவோம் அதுவும் கை வைக்க வேண்டிய நேரம் போதை கலாச்சாரம் இல்லாமல் யாராவது வந்து இவ்வளவு கொடூரமாக இவ்வளவு கொடூரமாக ஒரு கொலையை நடத்திருக்க முடியுமா நம்ம டிவியில் சொன்னால் கூட குழந்தைகள் யாராச்சும் டிவி பார்ப்பாங்க அது தவறான முன்னுதாரமாக போயிடணும் எந்த அளவுக்கு கொடூரமாக ஒருவரை கொலை செய்ய முடியுமோ அதை விட கொடூரமாக கொலை செய்திருக்கின்றார்கள் போதை கலாச்சாரம் இல்லாமல் அது வருவதற்கு வாய்ப்பில்லை அதையும் அளிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது எல்லோரும் இணைந்து செயல்படுவோம் இன்னைக்கு இப்போ பிரச்சனை என்னென்னாங்க இந்த ஒற்றை சாலைகள் குறிப்பாக கிராமப்புறம் ஒரு ஒற்றை சாலை தனியா வந்தீங்கன்னா ஒரு சாலை இருக்கும் பக்கத்துல கிலோமீட்டர் கணக்குல இன்னொரு சாலை இருக்காது ஒற்றை சாலையை தான் எல்லாம் வர்றாங்க சாலையில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு வர்றாங்க நைட் யாராச்சும் தூங்குவாங்கன்னு வர்றாங்க அல்லது வயசானவங்க மட்டும் தான் இருப்பாங்க ஏன்னா இளைஞர்கள்லாம் நகரத்தை நோக்கி எல்லாம் போயிட்டாங்க இந்த விவசாய சாலைகள் எல்லாமே வயசானவங்க தான் இருக்கிறாங்க என்னுடைய தோட்டம் உட்பட எல்லா நம்ம எல்லாருக்கும் தனிப்பட்ட முறையில வயசானவங்க தான் இன்னைக்கு கிராமத்துல இருக்கிறாங்க அதனால இன்னைக்கு அவர்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு கிரிமினல்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பே இல்லாத சூழ்நிலை அதனால காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள் குறிப்பாக கிராமப்பகுதியில் பெட்ரோல்ஸ் அதிகப்படுத்தணும் நீங்கள் இரவு நேரத்தில் ரோந்துகள் அதிகப்படுத்தணும் முதலமைச்சர் வெஹிக்கிள் வாங்கி கொடுக்கணும் ஒரு ஒரு காவல்துறைக்கும் ரூரல் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய லிமிட்டில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு இரண்டு மூன்று பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் சைரன்லாம் போட்டு லைட்டெல்லாம் போட்டு ஒரே நேரத்தில் வந்து ஐந்தாயிரம் ஆறாயிரம் வண்டி வாங்கி வேகமாக கொடுங்க ரூரல் ஏரியாவுக்கு வண்டி வரட்டும் நைட்டெல்லாம் ரோந்து போட்டு இன்னைக்கெல்லாம் டூ வீலரில் போகிறாங்க ஐயா நம்ம வீட் கான்ஸ்டபுள்லாம் டூ வீலரில் நைட்டு பார்த்தீங்கன்னா ரோந்துக்கு போகிறாங்க அவர்களுக்கு ஒரு ஜீப்பை கொடுத்து நைட்டு லைட் போட்டிங்கனாவே ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தெரியும் இதையும் முதலமைச்சர் செய்யணும் ஒரு காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறாங்க அதனால் காவல்துறையில் இருந்த காரணத்தினால் சில விஷயங்கள் தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன் அதனால் முதலமைச்சர் அவர்கள் கிராமப்புற பகுதி ரோந்து அதிகப்படுத்தணும் ஏன்னா தொடர்ந்து ஒற்றைச்சாலை தொடர்ந்து நடக்குதுங்க ஒரு முறையல்ல இரண்டு முறையில் சாலைகள் நோக்கி எல்லாம் கிரிமினல்ஸ் வர்றாங்க இதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் மட்டுமல்ல அது மக்களுடைய கருத்து இப்போ வரும்போதே ஒருத்தர் ஆக்ரோஷமாக பேசினார் இதே மாதிரி போச்சுன்னா நான் கையில் ஆயுதம் எடுப்பேன் இதே மாதிரி போச்சுன்னா எனக்கு ஜனநாயகத்தின் மீதே நம்பிக்கை போயிடும் அவரை சமாதானப்படுத்தி விட்டு வந்து பேசுகின்றோம் இதை தாண்டி பத்திரிகை நண்பர்கள் கேள்வி இருந்தால் கேள்வி கேளுங்கன்னா ஆமாங்கண்ணா உண்மை இது எனக்கும் வந்து அதிர்ச்சி மட்டுமல்ல ஆச்சரியமும் கூட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்னா என்னை கள்ளச்சாராய மரணம் என்று சொல்லும் பொழுது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே முதல் ஆளாக ஓடி போய் நிவாரணம் கொடுக்குறோங்க அது நாங்கள் குற்றம் சுமத்தில் நிவாரணம் யாருக்கு வேண்டுமோ கொடுக்கட்டும் அரசனுடைய கடமை முதலமைச்சருடைய முடிவு ஆனால் இங்கே மூன்று பேர் குறிப்பாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய குடும்பம் தேவசேகாமணி ஐயாவாக இருக்கட்டும் துணைவியராக இருக்கட்டும் எழுபத்தெட்டு வயசு அவங்களுக்கு விவசாயத்தை நம்பி இங்கே இருக்கிறாங்க உள்ளூர் கிராம பூஜாரியாக இருந்திருக்கிறாங்க கோயில் எல்லாம் இருந்திருக்கிறாங்க நிவாரணம் ஏன் கொடுக்கல முதல் கேள்வி இரண்டாவது அந்த அம்மாவுக்கும் கூட கணவர் இழந்திருக்கிறாங்க ஏர்னிங் மெம்பர் அவர் வந்து ஒரு ஐடி ஊழியராக இருந்து பணி செய்து வரக்கூடிய வருமானத்துல இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியா நிவாரணம் கொடுக்கணும் நிவாரணம்ங்கிறது இன்னைக்கு வந்து இவங்க மூன்று பிரெட் ஏர்னிங் மெம்பர் அதாவது அந்த தாயை பொறுத்தவரை மாமனார் இழந்திருக்கிறாங்க மாமியார் இழந்திருக்கிறாங்க கணவர் இழந்திருக்கிறாங்க மூன்று பேரும் இன்னைக்கு வருமானம் ஈட்டக்கூடிய நிலைமையிலிருந்து மூன்று பேரும் போயிருக்கிறாங்க யாருக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் இல்லையோ தமிழகத்துல முதல்ல நிவாரணம் கொடுக்க வேண்டிய அந்த குடும்பத்திற்கு அது முதலமைச்சர் கருத்தில் எடுப்பாருன்னு நான் நம்புறேன் ஏன்னா வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க அமைச்சர்கள் பார்த்துட்டு முதலமைச்சருக்கு போய் சொல்லுவாங்க நான் வீடியோவில் பார்த்த சாமிநாதன் நிறைய திமுக அமைச்சர்கள் வந்து இந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அதனால் அவங்க முதலமைச்சரை சொல்லணும் அவர்கள் உடனடியாக நிவாரணம் கொடுக்க வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்கு அதை கொடுக்கணும் ஏன்னா பிடிக்கிறது ஒரு பக்கம் அதுவும் கடமை நிவாரணம் கொடுப்பது ஏன்னா அரசு உங்களோடு இருக்குது மக்கள் உங்களோடு இருக்காங்க மக்களுடைய வைப்பனத்தில் தானே கொடுக்குறாங்க அதனால முதலமைச்சர் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் இன்னைக்கு ரத்த வெள்ளத்துல தமிழ்நாடு இருக்கிறது அணை எதிர்கட்சி மூலம் அணை கட்சிக்குன்னு ஒரு சட்டொழுங்கை பொறுத்தவரை மத்திய அரசுக்கு கொண்டு போயிட்டீங்களா மத்திய அரசு மாநில அரசு காப்பாற்றுறதுக்கு இப்பதான் ஒரு டிஜிபி கான்பரன்ஸ் நடந்ததுங்கன்னா நீங்க பாத்திருப்பீங்க தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள் போனாங்க பிரதமர்கள் பங்கேற்க பிரதமர் அவர் ஐயா பங்கேற்பாங்க முதல் நாள் முழுவதும் பிரதமர் ஐயா கூட இருந்தாங்க அதுக்கப்புறம் அடுத்த நாள் செஷன்ஸ்ல நடந்தது ஒரு ஒரு மாநில அரசை சார்ந்த அதிகாரிகள் பிரசன்டேஷன் போட்டு தமிழகத்துல என்ன பிரச்சனை எல்லாம் பேசினாங்கன்னா அதே மத்திய அரசு வந்து வருடத்திற்கு ஒரு முறை நேரடியாக அதிகாரிகளை கூப்பிட்டே கேட்கிறாங்க ஒரு பக்கம் முதலமைச்சர் ஐயா சொல்றது பிரதமர் கவனத்துக்கு போகிறது ஒரு பக்கங்கண்ணா நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில் நிதி ஆயோக் மீட்டிங் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிரதமரை பொறுத்தவரை நன்றாக உங்களுக்கு தெரியுங்கன்னா நம்முடைய பிரதமர் மட்டும்தான் தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளான ரெண்டாயிரத்தி பதினாலருந்து ஒரு ஒரு வருஷமும் டிஜிபி கான்ஃபரன்ஸில் அவரே ஒன் ஃபுல் டே உட்காருறாரு தமிழ்நாடு டிஜிபிட்ட ஃபீட்பேக் கேட்குறாங்க பிரதமருக்கு தெரியுங்கண்ணா இன்னைக்கு நான் ஏன் இங்கே வந்து இதை அரசியலாக பேசலையோ வேறு விஷயத்தையோ பேசல அப்படின்னாங்கன்னா இந்த விஷயத்தை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு தமிழகம் முழுவதும் சீர்பட்டிருக்கிறது எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை காரணம் காவல்துறையின் மீது ஒரு பழியை போடுவதோட சிஸ்டம் நான் காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க வெஹிக்கிள்ஸ் இல்லை அவங்களுக்கான ஃப்ரீடம் இல்லை சுதந்திரம் இல்லை டிரான்ஸ்பர் பாலிசி இல்லை எதுவுமே கொடுக்காம காவல்துறை வேலை செய்யணும் அப்படியே அரசனுடைய மெத்தனை போக்கு அது பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் பேசுவாங்கண்ணா ஆனால் இன்றைக்கி காவல்துறை வந்து வேலை செய்கிறாங்க ஃபீல்டில் இருக்கிறாங்க ஓடுறாங்க ஒடியாறாங்க பட் அவங்கள டூல்ஸ் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா எதுக்கு நான் சிபிஐ கேட்குறேன்னாங்கன்னா அட்வான்ஸ்ட் டூல்ஸ் க்ரைம் ஃபைட்டிங் டீம் இந்தியாவில் முடியாத பிளைண்ட் கேசஸ் எல்லாம் கிராக் பண்ணக்கூடிய பெஸ்ட் ஆஃபீஸர்ஸை கூப்பிடுவாங்கண்ணா அவங்க நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கட்டும்ண்ணா பெஸ்ட்டு இந்தியாவில் யார் இருக்கவங்களும் வந்து பாருங்கள் ஃப்ளூஸை கண்டுபிடிங்க கிராமப்பகுதியில் வந்துட்டு போயிருக்கிறாங்க நீங்கள் அதான் நம்முடைய நோக்கம் அதனால் இன்றைக்கி அது எல்லோருக்கும் தெரியும் திமுக அரசு வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு என்பது நம்பர் ஒன் ஃபெயிலியர்னால் வந்து மாற்றுக்கருத்து இல்லை ஆனால் இன்றைக்கி பரஸ்பர குற்றச்சாட்டாமல் நாங்கள் சொல்வது நாங்கள் ரெடியாக இருக்கோம் மத்திய அரசு கிட்ட நாங்கள் எழுதுகிறோம் நீங்க சிபிஐ உள்ள வரதுக்கு அனுமதி கொடுங்க ப்ராசிகூஷன் சாங்க்ஷன் நீங்க வித்ட்ரா பண்ணிட்டீங்க சிபிஐ உள்ள வர முடியாது கோர்ட் ஆர்டர் வச்சு மட்டும்தான் வரணும் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுறோம் கிரைம் விஷயம்ல வந்து நம்ம ஒரே இடத்துல இருக்கலாம் நமக்குள்ள அதுல என்ன சண்டை இன்னைக்கு தீர்வு வேணும் தீர்வு கொடுப்போம் ஏன்னா அவங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வந்துருவாங்க இன்னைக்கு கட்சியை விடுங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சியை விடுங்க மனிதனுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போயிருச்சுன்னா அப்புறம் எதுக்கு வாக்கு அரசியல் எதுக்குன்னா ஓட்டு அரசியல் எதுக்கு காவல்துறை அதிகாரி இருந்தவர் இவ்வளவு நாள் பிடிக்கலையே காவல்துறையோட சார் இது வந்து கொஞ்சம் உள்ள நான் கேட்டேங்க சார் காவல்துறை அதிகாரிகளும் சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க சார் இது என்னுடைய கருத்து ஒரு ப்ரொஃபஷனல் டீம் மேனோட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஸ்ல சில விஷயங்கள் பேசினா தவறாக போயிருங்க சார் குறிப்பாக வந்து எந்த அளவுக்கு மெட்டிகுலஸாக பண்ணியிருக்கிறாங்க எந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க செல்ஃபோன் வந்து எந்த அளவுக்கு அவங்க இறந்து போனவரத்துடைய செல்ஃபோன் எடுத்து சிம் கார்டெல்லாம் கழட்டி வர அந்த அளவுக்கு நான் உள்ளே வந்திருக்காங்க சார் டீப்பாக காவல்துறையை பொறுத்தவரை மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் சொல்றாங்க ஏழு ஏழு தனிப்படை பதினாலு தனிப்படை அதிகமாகுது ஃபோரன்சிக் டீம் வந்து வீடு கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க ஸோ அவங்களால முடிஞ்சதை பண்ணுறாங்க சார் இன்னைக்கு முதலமைச்சர் காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அனுப்பலாம் நான் மக்களத்தில் அதிகாரிகள் இருக்கிறாங்க நல்லா கிரைம் டிடெக்ஷன் பீப்புள் அடுத்த ஸ்டெப் வந்து அவங்க வரணும் சிபிசிஐடி அதில் பெஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வரணும் அது ஒரு பக்கங்க சார் இருந்தாலும் ஒரு வாரம் தான் ஆயிருக்கு இன்றைக்கி ஒரு வாரத்துக்குள்ளே மேக்ஸிமம் மர்டர் கேஸ் டிடெக்ட் ஆயிரும் இந்த மாதிரி சென்சேஷனல் கேஸஸ் எல்லாம் இன்னைக்கு ஒரு வாரத்தை தாண்டி இருக்கும் அதனால தான் நான் ஒரு வாரமாக கேட்காத இன்றைக்கி நான் சொல்கிறேன் சார் நான் ஒரு வாரமாக அவங்க பண்ணியிருக்கணும் க்ளூஸ் இருந்திருக்கும் இருந்து முயற்சி பண்ணி வரல அப்படின்னா ஒரு ஸ்கில் லெவல் வந்து ஒரு அல்லது ஸ்கில்லோ ஒரு டெக்னிக்கோ ஒரு டூல்ஸோ வெளியிருந்து ஒரு ஃபரென்சிக் டூல்ஸ் பெட்டராக இருக்கலாம் அதனால தான் சிபிஐ கேட்குறோம் சார் ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் டிடெக்ட் பண்ணுறது கஷ்டமாக போயிருங்க சார் அதுக்கப்புறம் உங்கள் கவனம் மாறிடும் வேறு பக்கம் கவனம் வந்துடும் இன்னொரு இஷ்யூ வந்துடும் அப்புறம் நாமும் ஒரு மூணு மாதம் கழிச்சு அடுத்த கேஸ் வரும்போது இதை பறந்துட்டு அடுத்த கேஸுக்கு போயிடும் அது மனிதனுடைய இயல்பு அது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு போர்க்கால் அடிப்படையில் சிபிஐ வரட்டும் தமிழக காவல்துறையோடு இணையட்டும் இந்த இடத்துல க்ராக் பண்ணி காட்டும் ஒரு வாரம் நடந்திருக்கு குறிப்பாக லோக்கல் காவல்துறையை பொறுத்தவரை உயிரை கொடுத்து பாடுபடுறாங்க சார் அவங்க கான்ஸ்டபிள்ஸ் அவங்களும் இரவு பகலாக வேலை செய்கிறாங்க எனக்கு அதனால் சட்டம் மூலம் ஒரு ஜென்ரல் ப்ராப்ளம் பட் லோக்கல் காவல்துறை இவங்க அப்படின்னு நான் குற்றம் சுமத்துவதை விட நாங்கள் உங்களோடு வருகின்றோம் உதவியை ஏற்றுக்குங்க ஒரு கரத்தை நீட்டும் கரத்தை பிடிச்சிக்க சேர்ந்து பயணம் பண்ணுவோம் இந்த விஷயத்தை கிராக் பண்ணுவோம் மக்களுக்கு முன்மாதிரி அரசியல் கட்சிகளாக இருப்போம் என்பது என்னுடைய வாதை செகண்ட் பாட்டுங்க சார் கரெக்ட் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியும் கிராமப்புறத்தை நோக்கி கிரைம் அதிகமாயிருச்சுன்னு இப்ப அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும் இன்னும் நகர் சார்ந்த காவல்துறையா எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்கன்னா சிட்டிக்குள்ள வாங்க எல்லாம் பயம் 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 பெட்ரோலு கால் பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் ரூம் அனுப்புறாங்க கிராமத்துக்கு ரிசோர்ஸஸே இல்லை இன்னைக்கு முதலமைச்சர் ரிவியூ மீட்டிங்ல கண்டுபிடிக்கணும் போன ஆண்டு கிராமப்புறத்தில் எத்தனை கிரைம் நகர்ப்புறத்தில் எத்தனை கிரைம் அதிகமாகுதா ஆமாம் அப்போ கிராமப்புறத்துக்கு ரிசோர்சஸ் அதிகப்படுத்துங்க சிசிடிவி கேமரா கம்பல்சரி எல்லா கார்னர் ஜாயின்ஸில் வைங்க யாராவது ஊர்லேருந்து வெளியே போகிறாங்களா உள்ளே வர்றாங்களா தெரியணும் அடுத்தது மீடியா நண்பர்கள் மூலமாக லோக்கல் பப்ளிக் எல்லாம் இணைச்சி ஒரு வாலண்டரி கிரைம் ஸ்குவாடோட ரெடி பண்ணுங்கள் அவங்க போய் அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டோம் மூன்றாவது பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் கொடுங்க ரூரல் ஸ்டேஷனில் எல்லா அதிகாரிகள் ஃபில் பண்ணுங்கள் வேக்கன்சியை விடாதீங்க அறுபது கான்ஸ்டபுளுக்குன்னா அறுபதும் வைங்க இருபது ஹெட் கான்ஸ்டபுளுக்குன்னா இருபது வைங்க இதுதான் இன்றைக்கி பிரச்சனைங்க ஐயா இன்றைக்கி ரூரலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின் போலீஸ் முப்பது பேர் இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் வேகன்சியில் இருக்குது நகர்ப்புறம் எல்லாம் போயிடுறாங்க கணக்காட்டு காவல்துறையை பொறுத்தவரை குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும் அவங்களும் அவங்க விருப்பப்படுவாங்க ஆனால் முதலமைச்சர் ஸ்பெஷல் இன்சென்டிவ் கொடுக்கட்டும் ரூரல் ஏரியாவில் வேலை செய்யறீங்களா சம்பளம் ஒரு ரூபாய் சேர்த்து கொடுக்கலாம் இஸ் பல மாநிலத்தில் ட்ரை பண்ணுறாங்க அதனால் முதலமைச்சர் இன்னைக்கு கவனம் செலுத்தணும் தமிழகத்தில் ரூரல் ஏரியாவில் கிரைம் ப்ரோனாக மாறிடுச்சு அறுவால் கலாச்சாரம் வெட்டுக்குத்து வந்துருச்சு காவல்துறை நான் சில விஷயத்தை மீடியாவில் நான் சொன்னால் அப்புறம் எம்எல்ஏ என்எச்சர்சி எல்லாம் கிளம்பி வந்துடுவாங்க எங்கே காவல்துறையும் துப்பாக்கி எடுக்க வேண்டுமோ அங்கே காவல்துறை துப்பாக்கி எடுக்கணும் ரெண்டு நடக்கணும் ஒரு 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 சொசைட்டியில் வந்து தப்பு பண்ணாத ஒரு ஒரு மனிதன் ஃப்ரீயாக இருக்கணும்னா காவல்துறைக்கு அதிகாரத்தை கொடுக்கணும் அவனும் ஸ்ட்ராங்காக காவல்துறை கீழே வந்து நிற்கணும் அதற்கு நாம அரசியல்வாதிகளோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோ காவல்துறை பின்னாடி இருக்கணும் அதுக்குன்னு எல்லாமே என்கவுண்டர் கல்ச்சர் நான் சொன்னீங்க அதுக்கு அந்த வாரத்துக்குள்ளே நான் போகலை காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டிய நேரம் இது கொடுப்போம் கையை கட்டுப்போட வேண்டாம் அதுல பேச வேண்டாங்க ஐயா இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்லைங்க பொதுமக்களுடைய கருத்துக்கண்ணா இப்ப வந்து உங்களுக்கு குறிப்பா இந்த லேபர் ஒரு பக்கம் அதிகமாகுது அஹ் வேறு வேறு இருந்து வர்றாங்க அப்படின்னாவே ஆமா கலாச்சார வித்தியாசங்கள் இருக்கு அஹ் காவல்துறைக்கினுடைய கடமை அதிகமாகுது வடமாநில தொழிலாளர்கள் வர்றாங்கன்னா அவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய கம்பெனி பக்காவா டேட்டா மெயின்டைன் பண்ணுறாங்களா அவங்க கிரைம் ரெக்கார்டு உள்ளூர் ஸ்டேஷன்லேருந்து எடுத்துட்டாங்களா சப்போஸ் பீகார்லேருந்து யூபியிலேருந்து ஜார்க்கண்ட்ல இருந்து ஒரு ஒரு நபர் இங்க வந்து வேலை பார்க்கறாங்கன்னா இங்கே வேலை கொடுப்பதற்கு முன்பு கம்பெனிக்காரங்க ஒரு என்ஓசி வாங்கியிருக்காங்களா இதெல்லாம் தமிழ்நாடு அரசு இன்சிஸ்ட் பண்ணுங்கண்ணா குறிப்பா நம்முடைய தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை மைக்ரண்ட் லேபர் போர்டுன்னே ஒரு போர்டு இருக்குங்கண்ணா அவங்க கணக்குப்படி இருபத்தஞ்சு லட்சம் பேர் வெளி வெளிமாநிலத்தை சார்ந்தவங்க தமிழ்நாட்டில் வேலை பார்க்கறாங்க எங்க கணக்குப்படி ஐம்பது லட்சம் பேர் இருக்கலாம் அதிகமாக தான் இருக்கும் அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு ஒரு வரைமுறை கொண்டு வரட்டு வெளிமாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டில் வேலை பாக்குறீங்களா இல்ல உள் மாநிலத்திலேயே வேற மாவட்டத்திலிருந்து வர்றீங்களா காவல்துறைக்கு ஒரு முப்பது நாளுக்குள்ள ஒரு வெரிஃபிகேஷனுக்கு அனுப்புவோம் இங்கிருந்து லோக்கல் காவல்துறை அனுப்புவாங்க இந்த மாதிரி இவருங்க வேலை பாக்குறாரு இதா அவர் ஆதார் ஐடி இது அவருடைய ஐடி கார்டு இது அவருடைய ரேஷன் கார்டு எல்லாம் அதுல ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் இருக்கா சொல்லுங்க ஸோ இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனை ஏன்னா மக்கள் நம்ம வர்றதை தடுக்க முடியாதுங்களா காரணம் இன்னைக்கு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு வேலையை செய்ய வேண்டாம்னு சொன்னால் அந்த வேலையை செய்வதற்கு வேற யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை அது ஒரு பக்கம் உண்மை இன்னொரு பக்கம் தொழிலாளர்கள் வருவது ஃப்ரீ கண்ட்ரில எல்லாம் வர்றாங்க அவர்களை கண்காணிக்க வேண்டுமா நிச்சயமாக கண்காணிக்கணும் கண்காணிப்பதற்கு அரசு ஒரு டாக்குமெண்ட் எஸ்ஓபி ரெடி பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரிஞ்சு இல்லை ஆனால் இன்னைக்கு வட குறிப்பாக அந்த கொங்கு பகுதியில் குறிப்பாக இந்த சோலார்ல சோலார்லேருந்து விண்மில் இருந்து வடமாநில தொழிலாளர்கள் நிறையா இருக்கிறாங்க வருட்டும் வேலை பார்க்கட்டுங்கன்னா கண்காணிக்கணும் எல்லார பத்தியும் வேறு இருந்து வர்றாங்களா அந்த மாவட்டத்தையும் கண்காணிக்கணும் யாராக இருந்தாலும் ஒரு பேசிக் அவங்க பத்தி பேக்ரவுண்ட் ஒரு காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கணுங்கண்ணா ஏன்னா அப்ப காவல்துறைக்கு தெரியறதே இல்லை ஏதோ ஒரு கம்பெனி நாலு பேத்துக்கு வேலை கொடுக்குறாங்க யார் வர்றாங்க போறாங்க எங்க தங்குறது தெரியாது அதனால நான் சொல்றது ஆக்கப்பூர்வமான யோசனைங்கண்ணா இது சொல்லும் பொழுது வர்றவங்களுக்கும் பயம் இருக்கும் அதனால் இதை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை பெட்ரோலியத்துறை அமைச்சர்கிட்ட பேசினாங்கன்னா தொலைபேசி மூலமாக நேற்று முன்தினம் பேசினாங்கண்ணா ஹர்தீப் சிங் பூரி ஐயா கிட்ட விவசாய தரப்பினுடைய வாதங்களை வந்து ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னோம் பத்தாம் தேதி நேரம் கொடுத்துருக்காங்கண்ணா நம்முடைய தலைவர்கள் விவசாயிகள் எல்லாத்தையும் டெல்லி போறாங்க பெட்ரோலியத்துறை செக்ரட்டரி இருக்கிறாங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் உட்கார்ந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறக்காக நம்முடைய அணியுடைய தலைவர் ஜி கே நாகராஜனை சொல்லியல் ஒரு ஐயா செல்லமுத்தையா எல்லாம் ஆல்ரெடி எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா ஒன்பதாம் தேதி போயிட்டு பத்தாம் தேதி சந்திச்சு பைப் அலைன்மெண்ட்டு அதை கொஞ்சம் ரோடு பக்கம் மாற்ற முடியுமா அதுக்கு எக்ஸ்ட்ரா என்ன காஸ்ட் ஆகுது இதற்கான எல்லா விதமான விஷயங்களையும் பரிசீலிப்பதற்காக உறுதி கொடுத்துருக்குறான் நீங்கள் வர சொல்லுங்கள் நம்ம செக்ரட்டரி எல்லாம் உட்காருவாங்க உட்காந்து வி வில் ஃபைண்ட் த சொல்யூஷன் அதனால் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது பத்தாம் தேதி எல்லாம் போகும்போது இதற்கான ஒரு தீர்வு நம்ம கிடைக்கும் நம்ம நம்ம முதல் நாள்னு சொல்றோம்னா தீர்வுக்காக போராடுறோம் ஏன்னா இருபத்தி ஆண்டுகள் ரைட் ஆஃப் யூஸ் அங்கே ஆர்ஓய்வு கொடுத்துட்டாங்க எனக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் முடி முன்னாடி மறுபடியும் பைப் போடுறாங்க அதே நேரத்தில் மத்திய அரசுக்கு யாராக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு பிபிஎம்பி சட்டத்தை பார்த்திங்கன்னா முள் அதிகாரம் இருக்குது ஏன்னா அது வந்து ஒரு கிரிட்டிக்கல் பெட்ரோலியத்தை பொறுத்த கிரிட்டிக்கல் இந்த பைப்லைன் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து எண்ணூர் போய் ராஜஸ்தான் வரைக்கும் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு இதுங்கண்ணா அதனால் நமக்கு தீர்வு கிடைக்கணும் நாட்டினுடைய வளர்ச்சி முக்கியம் அதே நேரத்தில் விவசாயிகள் கோரிக்கை நியாயமானது தான் ஏன்னா அவங்க சொல்றதும் கிராஸா போடுறீங்க டைகனாக போடுறீங்க விவசாயமே பண்ண முடியல முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மார்க்கெட் ரேட் என்ன இப்போ மார்க்கெட் ரேட் என்ன நியாயமான கோரிக்கை அமைச்சருக்கு தெரியப்படுத்திருக்கோம் பத்தாம் தேதி காத்திருப்பாங்க நாங்கள் எல்லாம் போகிறாங்க உட்கார்ந்து எல்லா செக்ரட்டரி எல்லாம் பேசி அந்த சம்பந்தப்பட்ட கம்பெனி செக்ரட்டரி வர்றாங்க இந்தியாவுடைய பெட்ரோலியம் செக்ரட்டரி வர்றாங்க பேசி ஒரு தீர்வு வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய திரு வருண்குமார் அவர்கள் என்னுடைய பேட்ச்மேட்டும் கூட ஒன்னா ட்ரைனிங் பண்ணிருக்கிறோம் அது ஒரு பக்கம்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஐயா சீமான் அவர்கள் மிக முக்கியமான அரசியல் தலைவர் தமிழகத்துல முக்கியமான ஒரு குரல் தமிழகத்துல பத்திரிகை எல்லாம் பாக்குறீங்க ஆனால் இதுல நான் கருத்து சொல்வதை விடங்கன்னா ஏன்னா ஒரு பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் அந்த மாநாட்டுக்குள்ள பேசுறாங்க நானும் அந்த நிறைய மாநாடு பங்கேற்று இருக்கேங்கண்ணா என்னுடைய சர்வீஸ்லாம் நிறைய ரூமுக்குள்ள நிறைய விஷயங்கள் பேசுவாங்க அது வந்து சில நேரத்துல ஒரு அதிகாரியினுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம் அது மாநில காவல்துறையினுடைய கருத்தா இருக்காது மாநில அரசனுடைய காவல்துறை கருத்தா இருக்காது இப்போ இந்த வீடியோல வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை சீமானண்ணனை பொறுத்தவரை என்னை ஒரு அரசியல் கட்சி தலைவராக கேட்டீங்கன்னா பேசுவதற்கு எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குங்கண்ணா தமிழ் சார்ந்த குறிப்பா அவருடைய வந்து தமிழ் தேசியம்னு சொல்றாங்க நாங்க இந்திய இந்தியா முழுவதும் ஒரு தேசிய அரசியலாக நாங்கள் பார்க்குறோம் அதில் தமிழுக்கு முன்னுரிமை வேண்டும் என்று சொல்லுகின்றோம் இதான் பிஜேபியினுடைய அரசியலுங்கண்ணா அதனால் சீமானனை பொறுத்தவரை ரொம்ப ஒரு அண்ணன் தான் எப்போவுமே சொல்லுவேன் என்னை தம்பின்னு சொல்லுவார் நிறையா விஷயங்கள் பேசுவாங்க காவல்துறை அதிகாரிகள் கருத்து சொன்னாலும் கூட அது அவர்களுடைய கருத்தாக இருக்கலாங்கன்னா தனிப்பட்ட கருத்தாக இருக்கும் அப்படி தான் என்னுடைய கருத்துங்கண்ணா தமிழக காவல்துறை சொல்லியிருக்காங்களா இல்லை பிஜேபி சொன்னாங்களா இல்லை சீஃப் செக்ரட்டரி சொன்னாங்களா ஹோம் செக்ரட்டரி சொன்னாங்களா முதலமைச்சர் சொன்னாங்களா நாம் தமிழர் ஒரு அரசியல் கட்சி முக்கியமான கட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சி அவர்கள் அரசியலும் தமிழகத்துக்கு தேவைப்படுது மாற்று கருத்து சரி இடத்துல சொல்றாங்க அதனால் இதை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா பெருதுப்படுத்தாமல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு மீட்டிங்ல இன்டர்னலா அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு முடிஞ்சு போச்சுங்கண்ணா அந்த வீடியோ எப்படி வெளியே வந்துச்சு எனக்கு தெரியாதுங்கண்ணா அதனால இது வந்து அவர் சொன்ன கருத்து தமிழக காவல்துறை கருத்து இல்ல பிஜேபி கருத்தா கண்டிப்பா பிஜேபி கருத்து கிடையாது அதனால் நாம் தமிழர் அரசியல் செய்யட்டும் அவர் பேசுவதற்கு உரிமை இருக்கு ஜனநாயகம் எல்லாமே எல்லாமே பேசலாங்கன்னா எண்டாஃப் டே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மக்கள் சொல்றாங்க யார் பேசுறது கரெக்டு யார் பேசுறது அப்படி அரசியல் ரிஜெக்ட் பண்ணுமா மக்கள் ரிஜெக்ட் பண்றாங்க அதையும் நம்ம ஏத்துக்கிறோம் அதனால இதை வந்து பெருசு படுத்தாமல் ஏன்னா ஒரு அரசியல் தலைவருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் சண்டை அப்புறம் போலீஸுக்கு சண்டை அப்புறம் அரசியல் கட்சிக்கும் தமிழக காவல்துறைக்கும் சண்டை அப்படிங்கிறத இப்பவே முடிவுக்கு கொண்டு வந்து அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்க்கணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து அப்படி இல்லைங்கன்னா ஒரு மூன்று மாத காலம் வெளியே இருந்து ஒரு கடினமான ஒரு ஒரு கல்லூரியில் படிக்கிறீங்க நிறைய விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய தவறுகளை நம்ம பார்க்குறோம் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பார்க்குறோம் ஒரு மனிதனுக்கு வந்துங்கன்னா அப்பப்போ நம்ம கண்ணாடி பார்க்கணுங்கண்ணா இந்த விஷயத்தை என்ன பெட்டராக பண்ணலாமா இன்னும் கொஞ்சம் நல்லா ஹேண்டில் பண்ணலாமான்னு அப்பப்போ நாமளும் முதிர்ச்சியை காட்டணும் இல்லைங்கண்ணா இல்லாட்டி முப்பத்தாறு வயசில் சின்ன பையன் அரசியலுக்கு வந்துவிட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறத விட அரசியல் வந்த பிறகு அண்ணாமலை தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாரு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய குறைகளை நிவர்த்தி பண்ணுறாருன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அந்த கருத்தை நான் ஏற்றுக்கிறாங்கன்னா அதே நேரத்தில் நான் செய்யக்கூடிய தவறுகள் நிறையா மீடியா நண்பர்கள் அப்பப்போ சொல்வீங்க நான் எங்கள்கிட்ட என்ன சண்டை போடுறீங்க வந்த புதுசில் நாங்கள் என்ன பண்ணோம் அந்த கருத்தையும் ஏற்றுக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும் நாம் திருத்திக்க பார்க்குறோம் திரும்ப சொல்கிறோம் நான் சண்டை உங்களோடு இல்லை உங்கள் சில நேரத்தில் உங்கள் ஓனரோட சண்டை போடுறோம் கரெக்ட்டு தான் உங்கள்கிட்ட நம்ம இதை பேசக்கூடாதுன்னு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் மீடியா நண்பர்களை நீ திருத்துறீங்க அதை நான் ஏற்றுக்கொள்வது அரசியல்வாதியினுடைய கடமை நான் சொல்வது தான் எப்போ சொல்லக்கூடாதுங்கன்னா நிறைய தவறுகள் செய்திருக்கின்றேன் அதை சுட்டிக்காட்டும் பொழுது கண்ணாடியை பார்க்குறேன் என்னை திருத்திக்கிறேன் நல்ல விஷயம் செய்யும் பொழுது பாராட்டுறீங்க அதையும் ஏற்றுக்கிறேங்கன்னா அதனால் சீமான பொறுத்தவரை ஒரு அண்ணன் மாறுபட்ட கோணம் வேறு வேறு பாதை சித்தாந்தம் பேர் எல்லாம் பேர் அரசியல் இருக்கும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்காக நான் இருக்கும் அதில் தவறு இது இல்லையா ஒரு தனியார் நிறுவனம் விகடன் நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா அவர்கள் முடிவு செய்கிறாங்க யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு அந்த புத்தகம் வெளியிடக்கூடிய நிறுவனத்திற்கு முழு இது இருக்கு திருமாவளவனுடைய குரல் முக்கியமான குரலுங்கண்ணா அதனால அந்த பஞ்சாயத்து எனக்கு தெரியாதுங்கண்ணா அவங்க ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்களா கூப்பிட்டதுக்கு அப்புறம் வேண்டான்னு சொன்னாங்களா விஜய் அவர்கள் எப்ப ஒத்துக்கிட்டாங்க நானும் காலைல திருமாவளவனுடைய அறிக்கையை படித்தேன் நான்கு பக்கம் அறிக்கை கொடுத்திருந்தாங்கனை காலையில் நானும் படிச்சு பார்த்தேங்கண்ணா அதனால் இது அம்பேத்கர் ஐயாவுடைய நினைவு நாள் அறுபத்தி எட்டாவது நாளில் ஒரு வேண்டாத தான் நான் பார்க்கறேன் ஏன்னா நானும் இன்னைக்கு ஒரு வீடியோ நான் பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான் எப்படி அம்பேத்கர் ஐயாவை பாக்குறேன்னு அதனால இன்னைக்கு புத்தக வெளியீட்டுகளை நடக்கட்டும் ஒரு புதிய கருத்துக்களை சொல்லுங்க மக்கள் எல்லாம் கேட்கட்டும் அம்பேத்கர் ஐயாவுடைய புகழை எல்லாரும் பாடுவோம் அதனால திருமாவளவனுக்கு ஒரு கருத்து இருக்கு விகடனுக்கு ஒரு கருத்து இருக்கு விஜய் ஐயா அன்னைக்கு பேசும்போது அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம் அதனால அவரவர்கள் கருத்துக்கள் மக்கள் முடிவு எப்படி அம்பேத்கர் நாங்க இளையராஜா ஐயா வந்து ஒரு அற்புதமான அடித்துறை எழுதிந்தார் மோடி அண்ட் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்துக்குங்கண்ணா அதை விட சிறப்பாக அம்பேத்கர் ஐயாவுடைய கொள்கையை இந்தியாவுல எந்த அரசியல்வாதி முன்னெடுத்துட்டு போறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாதுங்கண்ணா இளையராஜா ஐயா எழுதிந்தார் ஆனால் மோடி அண்ட் அம்பேத்கர் புத்தகத்தை நாங்க எல்லாரும் படிச்சிருக்கோங்கண்ணா இன்னைக்கு அம்பேத்கர் ஐயாவுடைய ஒரே சிஷிய பிள்ளை ஒரே தூதுவன் கரெக்டா ஃபீல்ட்ல வேலை செய்யறாருன்னா கல்ல வீடியோல நான் பேசியிருக்கேங்கன்னா ஒரே மனிதர் மோடி ஐயா தான் ஆனால் பேர் சொல்லட்டுங்கன்னா ஆனா செயல்ல காட்டும் போது நான் ஏத்துக்கிறேங்கண்ணா சொல்வது எளிது இன்னைக்கு புதுசா சொல்லலாங்கன்னா பத்தாண்டு காலம் வாழ்ந்து காட்டுங்கள் அதன் பிறகு நான் தலை வணங்குகிறேன் மகளிர் இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்தது நாங்க செயல்படுத்தது நாங்க அதை அதை செயல்படுத்தினது மோடி ஐயா இத்தனை நாளா பத்தாண்டு காலமாக இவங்க யூபிஎல இருந்த பொழுது கொண்டே வரல பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க அதனால முதலமைச்சர் அவர்களுக்கு எனக்கு தெரியலீங்கண்ணா அந்த கருத்து கரெக்டா தெரியல நீங்க சொன்னதுக்காக சொல்றேன் அதே போல இடஒதுக்கீடு குறிப்பாக இன்டர்னல் ரிசர்வேஷன் காஸ்ட் பேஸ்டு இது இன்னைக்கு தமிழ்நாடு அரசை யாருமே செய்ய வேண்டாம்னு சொல்லிங்களேங்கண்ணா நீங்க செய்யுங்க நான் வரவேற்கிறேன் நாளை காலையில தமிழகத்தினுடைய அரசு நாங்கள் இதை செய்ய போறோன்னு சொல்லுங்க நாங்கள் வரவேற்கிறோம் செய்யுங்க இதற்கும் மத்திய அரசுக்கு என்ன சம்பந்தம்னா மத்திய அரசு சென்சஸ் நடத்துறாங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே பல முறை தமிழக அரசுக்கு சொல்லியிருக்காங்க சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் ரிசர்வேஷனுக்கு பேக்கப் கொடுங்க டேட்டா கொடுங்க அது தமிழக அரசு இன்னும் செய்யாம இருக்காங்க எங்கேயாவது பாரதிய ஜனதா கட்சி தமிழக அரசை செய்ய வேண்டாம்னு நாங்க சொன்னமாங்கன்னா செய்வதற்கு முழு உரிமை முதலமைச்சருக்கு இருக்கு முதலமைச்சர் செய்யட்டும் செய்யணும்னு நினைச்சா செய்யட்டும் எங்களுடைய கோணம் என்ன எல்லாரும் ஒரே தாய் பிள்ளைகள் ஒன்றாக இருப்போம் பிளவுவாத அரசியல் வேண்டாம் என்பதை பிரதமர் முன்னெடுத்திருக்கிறாங்க யாரும் முதலமைச்சர் அவங்கள நாங்க தடுக்கலையேங்கண்ணா செய்யாதீங்கன்னு சொல்லவே இல்லைங்க எந்த ஒப்பந்தம் அரசு கேள்வியை எடுத்து பேசுறேங்கண்ணா அண்ணா நான் சொல்வது மேல அறிக்கை கொடுத்திருக்காங்க நான் அன்னைக்கே பத்திரிக்கை நம்பர் சொன்னேன் ஐநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் நீங்க அதானைக்கு கொடுத்துருக்கீங்க நீங்க வந்து பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி அவங்க டி ஷர்ட் போட்டுட்டு அதானையும் மோடியும் ஒன்னு அப்படின்னு எனக்கு அதே கேள்வியை திரும்ப நான் கேட்கறேன் சரி ஒரு பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் எங்கேயாச்சும் இடத்துல அதானி கான்ட்ராக்ட் போயிருந்தா மோடியும் அதானி ஒன்றுங்கிறீங்க பிஜேபி ஆளாத மாநிலத்தில் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்களே ஏழு புள்ளி ஒரு பைசா அதானி கேட்குறாங்க இருந்து வந்த பவர் பர்ச்சேஸ் பிளான்ட்டுக்கு நீங்கள் அஞ்சு ரூபா பத்து காசு கொடுக்குறேங்கிறீங்க அந்த பஞ்சாயத்து போயிருக்கு இன்னைக்கு தமிழகத்தினுடைய மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கட்டும் முதலமைச்சராக இருக்கட்டும் நீங்கள் சந்திச்சிங்கன்னு எங்கேயுமே சொல்லலையே இல்லையே நீங்கள் சந்திச்ச வீடியோ ஃபோட்டோ நீங்கள் சந்திச்சது எங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் சந்திச்சிருந்தாலும் கூட எங்களுக்கு அது தெரியாது எங்களுடைய ஆர்குமெண்ட் அந்த ஆர்க்யுமெண்ட் நீங்க வைக்காதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம் நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு நாங்க வந்து மேல் முறையீடு செஞ்சிருக்கோம் பரவாயில்ல மேல்முறையீடு செஞ்சிருக்கீங்க வெயிட் பண்றோம் நீங்க அதானி பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி நீங்க தமிழ்நாட்டுல மோடி மோடியா பிஜேபி யே அதானி சார்பா இருக்காங்கன்னா அப்ப நீங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கீங்க தமிழ்நாட்டுல இப்ப பவர் மீட்டர் டெண்டர் ஒன்னு பெருசா வருது பதினாறாயிரம் கோடி ரூபாய் பிரண்ட் ரனர் யார் இருக்காங்க எல்லாத்துக்குமே தெரியும் நீங்க கொடுத்துட்டு சொல்லுங்க சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுங்க எல் ஒன் வந்தாங்க எல் டூ வந்தாங்க அது உங்க இஷ்டம் நீங்க கொடுங்க ஆனால் பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் மோடி அவர்களையும் அதானியோடு ஏன் இணைத்து பேசுகின்றீங்க காங்கிரஸ் ஆள்ற மாநிலத்தில் அதானி கான்ட்ராக்ட் போகுது திமுக ஆல்ற மாநிலத்தில் அதானி கான்ட்ராக்ட் போகுது அதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த செய்திக்குறிப்புக்கு நேற்று நான் போட்ட ட்வீட்டுக்கு செய்தி குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா பதில் நாங்க கொடுக்குறோம் நீங்க படிப்பீங்க பதில் நாங்க கொடுக்குறோம் அதுக்கான பதிலும் கொடுக்குறோம் அதனால இன்னியாவது முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோ பிரதமர் மோடி அவர்களையோ ஏதாவது ஒரு தொழிலதிபரோடு சம்மந்தப்படுத்தி பேசாதீங்க ஏன்னா இந்த நாட்டிலையும் அது நடக்குது இங்கேயும் கான்ட்ராக்ட் போகுது நீங்க நேர்மையா குடுத்தீங்கன்னு ஆர்கியூ பண்றீங்கன்னா அதே தானே பாரதிய ஜனதா கட்சிக்கும் நன்றிங்கண்ணா